சார் வணக்கம்.
வணக்கம் எல்லோ லோட்டஸ் நேயர்களுக்கு.
வணக்கம் சார். அதாவது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விளையாட்டு திடலுக்கு பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயர் சூட்டக் கோரி மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்துட்டு இப்போ நேர நம்மளுடைய அரங்கத்துக்கு வந்திருக்கீங்க. என்ன காரணத்திற்காக டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பேரை அந்த திடலுக்கு வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக ஜல்லிக்கட்டு என்பது தமிழருடைய மரபுகள் சார்ந்த ஒரு விளையாட்டாக இருக்குது. பல்வேறு தடைகள் விதிக்கப்பட்டு 2008க்கு அப்புறம் அது பல்வேறு நிபந்தனைகளை அடிப்படையில் திமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு நிபந்தனைகளோடு அந்த ஜல்லிக்கட்டை தொடரப்பட்டது.
ம்
2014 உச்சநீதிமன்றம் அது தடை விதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் அதுக்கான போராட்டங்களோ அதுக்கான அழுத்தங்களையோ முன்வைக்கலை. குறிப்பாக அன்றைக்கு இருந்த எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா கலைஞர், சட்டசபையுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா, இவங்க யாருமே வந்து அந்த போராட்டத்தை வந்து பெரிய அளவுக்கு மக்களை திரட்டி போராட்டம் பண்ண கிடையாது. அது வெகுஜன மக்களுடைய போராட்டமாக மாறுது. எப்போ மாறுதுன்னா, மெல்ல மெல்ல நடந்ததுக்கப்புறம் மதுரையில் மாணவர்களாக சேர்ந்து, அதாவது தேவரின அமைப்புகளாக சேர்ந்து கொடுக்கப்பட்ட மனு கோரிக்கையின் அடிப்படையில் அது பெரும் எழுச்சியாக மாறுது.
ம் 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 ம்
பெரும் எழுச்சியாக மாறி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 இளைஞர்கள் திரண்டு அந்த பேரணியோடு வந்து மதுரை தேவர் சிலை, பசும்பொன் தேவர் ஐயா சிலைக்கு முன்னாடி இருந்து பேரணியாகி கலெக்டர் அலுவலகம் வரையும் வந்தாங்க.
ம்
அந்த அலுவலகத்தை முற்றுகையிட்டதுக்கு அப்புறம்தான் தமிழ்நாடு முழுவதும் ஒரு எழுச்சி ஏற்பட்டுச்சு. அந்த எழுச்சி மாணவரோட எழுச்சியாக மாறி பின்னாடி அதை அடக்கிறதுக்கு, அதை தடை செய்யறதுக்கு, அந்த போராட்டங்களை நடக்க விடாமல் இருக்கிறதுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து முயற்சி பண்ணுச்சு.
ம்
அந்த முயற்சியை தாண்டி மாணவர்களுடைய பெரும் போராட்டத்தில் வெற்றி அடைஞ்சாங்க. இது ஒரு பண்பாட்டு நிகழ்ச்சியாக இருக்கிறதுனால, இது ஒரு அரசியல் கட்சிகள் தன்னோட உரிமையாக கொண்டாட முடியாதுன்ற காரணத்தினால தமிழ் மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பாண்டிய பேரரசர்களை உடைய பேரை வைக்கணும் அப்படின்னு எங்களோட கோரிக்கைகள் இருக்குது. அதை சார்ந்து இன்றைக்கி மதுரை மாவட்டத்தில் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கோம். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை விட மண்ணை மீட்கக்கூடிய அல்லது இந்த மண்ணினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பாண்டியர்களுடைய பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் அந்த கோரிக்கையாக நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து அரசு எப்படி பரிசீலிக்குன்னு பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட போராட்டங்களை நடத்தணும்.
இப்போ கலாச்சார தளத்தில் டாக்டர் கலைஞர் அவருடைய பங்களிப்பை நம்ம அவ்வளோ சுலபமாக மறுத்துட முடியாது. அவர் பெயரை வைப்பது அப்படின்றது போது நீங்கள் பல்வேறு விமர்சனங்களுக்குள்ளே அதை ஆட்படுத்துகிறீங்களே, அது ஏன்?
இல்லை, நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக அல்லது தமிழ்நாட்டில் பங்களித்த அரசியல் கட்சி தலைவர்களில் அவரோட பங்களிப்பை மறுக்க முடியாது.
முழுமையாக நிகாரிக்க முடியாது. அதே வேளையில் இந்த பண்பாட்டு அடையாளங்களை எல்லாத்துலேயுமே திமுகவுடைய தலைவர் பேரை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, இது ஒரு சர்வாதிகாரான போக்கு. இப்போ கலைஞருடைய நூலகத்துக்கு அரசாங்கம் வச்சாங்க அவங்களுடைய பேரை, வரவேற்கிறோம். கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களை தெரியும், ஒரு தலைமுறை தாண்டி அந்த பேர்கள் நிற்கும்ன்றது சரி. அதே போல் எல்லா மன்னர்களும் இவர் இருந்தது மாதிரி ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மன்னர், 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு தலைவர், இப்படி ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க பேர்களையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா. அந்த சேர்க்கறதுக்கான பாகுபாடு இல்லாமல் எல்லா சமூகத்தையும் எல்லா தலைவர்களும் நேசிக்கக்கூடிய அரசாக இருக்கணுன்றதான் நம்மளோட விருப்பம். வெறும் கலைஞருடைய பேர் அப்படின்னா சென்னையே கலைஞர் மாவட்டமாக அறிவிச்சிடலாம், தஞ்சாவூரை அறிவிச்சிடலாம், மதுரையே அறிவிச்சிடலாம், சேலத்தை அறிவிச்சிடலாம்னா அப்புறம் A1 2 3 தான் வரும். கலைஞர் 1 மாவட்டம், கலைஞர் 2 மாவட்டம், கலைஞர் 3 மாவட்டம் அப்படின்னு தான் வரும்.
ம்
இதுக்கு பல்வேறு தலைவர் இருக்காங்களே, இந்த மண்ணுக்கு உழைத்த தலைவர்கள் இருக்காங்க, அவங்களோட போராட்டத்தை வைக்கலாம். இது மாணவருடைய எழுச்சி போராட்டமாக இருந்தனால அந்த மாணவருடைய பேர்களில் பங்களிக்கலாம். இல்லை சங்கரலிங்க நாடார் மாணவருடைய எழுச்சி இந்தி போராட்டத்துடைய இருந்தவருடைய பேர் வைக்கலாம். இங்கே பெரும் அரசராக இருந்தக்கூடிய பாண்டிய வம்சங்களில் நெடுஞ்செழியனை வைக்கலாம். இப்படி கண்ணகிக்கு நீதி தந்த நெடுஞ்செழியனை வைக்கலாம். இப்படி பல்வேறு தலைவர் இருக்காங்கல்ல, அவங்களோட பேர்களை முன்னிறுத்தணும்னு தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்கும்.
ம்
இன்னும் இந்த மதுரை மண்ணுக்காக போராடிய எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்க, அவங்க பேரையும் பரிசீலனை செய்யணும்னு தான் நம்ம விரும்புகிறோம்.
இப்போ சார் அந்த சொல்லுங்கள் சார்.
இது ஒரு அரசியல் கட்சி தன்னோட ஆதிக்க தன்னோட ஆளுமையில் இருக்குது அல்லது ஆட்சியில் இருக்குன்றக்காக தனக்கு விருப்பப்பட்ட ஒரு பேரை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வரலாற்றுடைய திணிப்பாக மாறும், அது வரலாற்றுக்கு சரியாக இருக்காது.
ம் ம் இப்போ நம்ம உங்கள் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஏதோ ஒரு இஷ்யூஸ் வந்திருக்கு, அது உங்களுக்கு தெரியும். அது என்ன பிரச்சனை அது?
இல்லை இல்லை, அது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இருந்த ஒரு கமிட்டி, அதாவது கிராமம் சார்ந்த பகுதியாக இருந்த பகுதியில் அந்த ஜல்லிக்கட்டு நடந்துச்சு முந்தி.
ம் ம்
தெங்கையா கிராம பாசன விவசாய சங்கம் அப்படின்னு அந்த தெங்கையா கிராம மக்கள்னு ஒருத்தங்க இருக்காங்க அவனியாபுரத்தில் ஒரு பகுதியாக.
ம்
அவங்க வந்து மிந்தி அந்த திருவிழாவை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஜல்லிக்கட்டு ஒருத்தருடைய தை 1 திருவிழாவை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த திருவிழாவில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த விழாவை நடத்துகிறவங்க வந்து விவசாய சங்கங்களாக இருந்தாங்க.
ம்
அந்த விவசாய சங்கம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராமத்தில் பிறந்தவங்களே இருந்திருந்தாங்க. காலம் மாறும்போது குடியேறியவர்கள் வயக்காட்டு நிலம் வாங்கினோடனே அந்த விவசாய சங்கத்துக்குள்ளே உள்ளே வந்துடுறாங்க. அந்த விவசாய சங்கத்துடைய தலைவராக அவங்க இருந்தனால தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்தும் போது அந்த சங்கத் தலைவருடைய குடும்ப நிகழ்ச்சியாக அது மாற கிளம்புது. அப்போ ஊர் பொதுமக்கள்லாம் போராட்டம், இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்ததுக்கப்புறம் ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஊரோட வடிவம் மாறுது, ஆனால் அனைத்து சமூகத்தையும் இணைச்சிக்கிறோம்ன்ற ஒரு கோரிக்கையை முன் வைக்கிறாங்க.
ம்
இது ரெண்டு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக நடந்ததில் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இது அரசாங்கமே நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது எங்களை போல் அரசியல் அமைப்புகளுக்கு ஏற்புடையதாக இல்லை.
ஏன்னா எனக்கு பிரச்சனை அவனுக்கு பிரச்சனைன்னு நான் அவன்கிட்ட ஒரு வழக்கு தொடுத்துருக்கேன். வழக்கில் ரெண்டு பேருக்கான நியாயத்தை சொல்லணும். ரெண்டு பேரும் இப்போ நான் ஒரு வீடு குடியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு குடியிருக்கிறதுல நடைபாதையில் யாருக்கு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லும்போது அப்பா உனக்கு ரைட்ஸ் இருக்குது, உனக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லணும். ஆனால் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை காலி பண்ணுங்க, நாங்கள் வந்து குடியிருந்துக்கிறோம்னா அது காலப்போக்கில் அந்த ஜல்லிக்கட்டை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறதுக்கான ஒரு தொடக்கமாக தான் நம்ம பார்க்குறோம். அது வன்மையாக கண்டிக்கிறோம்.
இதற்கான தீர்வாக என்ன சொல்லலாம்?
இல்லை, அந்த மக்களை கூப்பிட்டு இரண்டு தரப்பு மக்களையும் கூப்பிட்டு பேசி ஒரு பொது கமிட்டியை அமைக்கணுன்றதான் நம்மளோட விருப்பம். ஏற்கனவே இந்த ஜல்லிக்கட்டு குழு கமிட்டி இருக்கணும். அதன் அடிப்படையில் அனைத்து சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்து ஒரு நிர்வாக அமைப்பு அமைக்கணுன்றதான் நம்ம விரும்புகிறோம்.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம் முக்கியம், இந்த கள்ளர் மறவர் அகமுடையார் மூன்று சமூகத்தையும் சேர்த்து தேவர் இனமாக அறிவிக்க அந்த பொதுப்பட்டியலில் அரசு அறிவிப்பதற்கான சில வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அதற்கான மனு விசாரணையிலே இருக்குன்னு சொல்கிறாங்க. நீதி இது பற்றி பேசும்போது அகமுடையர்கள் வந்து இதை வந்து பெருசாக எதிர்க்கிறாங்க, இது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, அவங்க இந்த இந்த பொதுவாக இந்த தேவர் இன பட்டம்ன்றது எதுக்குன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறணும்.
ம்
இப்போ இங்கே ஏற்கனவே நானும் அவன் எல்லாரும் அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம். எங்களை முக்குலத்தோர் தான் சொல்லணும். அது நான் சொல்லலைனாலும் கூட பரவாயில்ல, மாற்று சமூகம் அவங்க முக்குலத்தோர் ஆட்கள் இல்லை அவங்க தேவர் சமூகத்தை சார்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
பொதுவாக இது எந்த சாதி சங்கமும் இணையாத காலத்தில் இவனுக்குள்ளே ஒரு சகோதரத்துவம் இருக்குது.
ம் ம்
தமிழ்நாட்டில் ஒரு 360 ஜாதி இருக்குன்னா இந்த 360 சாதியில் இவனுக்கு மட்டும்தான் உடன் பிறந்த ஒரு உறவு முறை இருக்குது.
ம்
நீ நானும் ஒன்று, நீ நானும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம் ம்
பொதுவாக பட்டியல் இனத்தை பார்த்துட்டிங்கன்னா கூட எஸ்சி அப்படின்னு ஒரு பட்டியல் வச்சா கூட பள்ளர் பெருசு, பறையர் சிறுசு, அது கீழே அருந்தியருக்கு சிறுசு, சக்கிலியர் சிறுசு அப்படின்னு ஒரு வருஷப்படுத்துவாங்க.
ம் ம் ம்
ஆனால் முக்குலத்தோரை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை.
ம்
எல்லா பேருமே சமம்ன்ற அந்த சமத்துவ போக்கு இருக்கு இல்லையா, அந்த சமத்துவ போக்கை எழுத்து இல்லாமல் வடிவமைச்சவங்க தான் அந்த முக்குலத்தோர்.
ம் ம் ம்.
இவங்களுக்கு தேவர் ஆணைன்ற ஒரு ஜீவோ தேவையில்லை. அப்படி தேவர் ஆணையம்ன்ற ஜீவோ யாருக்கு தேவைப்படுதுன்னா அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அல்லது அரசியல் நடத்த அமைப்பு நடத்தக்கூடியவங்களுக்கு அந்த அந்த பேர் தேவைப்படுது.
ஓ, அந்த பொதுப்பட்டியல் தேவைப்படுதுன்றீங்களா? எதுக்கு சார் அது?
அது வந்து அவங்களுடைய தேர்தல் களத்துக்கு பயன்படும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
இன்றைக்கி அரசியல் வந்து ரெண்டு விதமாக மாறிடுச்சு. 92க்கு அப்புறம் அரசியல் வந்து ரெண்டு விதமாக மாறிடுச்சு.
ம்
வணிகம், அதாவது பணத்தை செலவு பண்ணி யார் எடுக்க தயாராக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரத்துக்குள்ள நுழையிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது.
ம் ம் ம்
குறிப்பாக ஒரு மாவட்ட செயலாளர் ஆகிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு என்ன அறிவு, என்ன திறமை இருக்குது, என்ன மக்களோட பங்களிப்புன்னு கிடையாது. ஒரு 10,000 பேரை திரட்டுற அளவுக்கு ஒரு திறமை இருக்கா?
ம்
அந்த 10,000 பேர்த்தை எப்படி திரட்டுவீங்கன்னு கேட்டிங்கன்னா கொள்கை அடிப்படையில் திரட்டுறது கிடையாது.
ம்
தலைக்கு 500 1000 அப்படின்னு கொடுத்து கூப்பிட்டு வர மாதிரி இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் அகமுடையோர்கிட்ட என்ன ஒரு சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இவன் சித்தாந்த ஐடியாலஜி உள்ள மனிதர்கள்.
ம். ஓ.
என்னோட கருத்து, என் கருத்துக்கு பிடிச்சா நீ என்னோட சேரு, இல்லைன்னா சேராத அப்படின்ற கோட்பாட்டில் உள்ளவன். இவனுக்கு வந்து அந்த தேவர் ஆணையம் தேவையில்லைன்னு நினைக்கிறான்.
ம்.
அதான் இங்கே சிக்கல். இங்கே தேவர் ஆணையம் இல்லைனாலும் இவன் தேவர் தான், முக்குலத்தோராக தான் இவன் இருக்கான்.
ம்.
தான் நாடே இல்லை என்றால் தன் தசையாடுன்னு சொல்லியிருக்காங்க. அது குறிப்பாக முத்துராமலிங்க தேவரை பற்றி யாராவது தவறாக பேசினாலோ இல்லை ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ இவன் மனசுக்குள்ளே ஒரு பதப்படப்பு இருக்கும். இவனுக்குள்ளே ஒரு யதார்த்தமான கோபம் வெளிப்படும். எப்பரா என்னோடய சகோதரன் நீ சண்டை போட வர அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது. இவன் ஒன்றா தான் இருக்கா, ஒன்றா தான் வைக்கிறான். ஒரு சொல்லுங்கள்.
அப்போ இது இல்லை, அதை இது வந்து அரசியலுக்கான விஷயமாகத்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது சிக்கல் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, இடஒதுக்கீடு விஷயத்தில் என்ன தீர்வு அப்படின்னு கேட்டோம்னா சொல்ல தெரில.
ஆ. ம்.
இப்போ பட்டியலின மக்கள் இருக்காங்களா, தேவேந்தர்கள், குல வேளாளர்கள், அவங்க வந்து குடும்பர்கள், வாத்தியார்கள் அப்படின்னு ஒரு 7 பிரிவில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம். பாதிரி. ம். ம்.
இவங்க எல்லா பேருமே எஸ்சி கேட்டகரிக்குள்ளே வரவங்க.
ஆமாம், ஷெட்யூல் காஸ்ட் கேட்டகரி.
ஆமாம், இவங்க எல்லாம் சொல்கிறாங்கன்னா என்னை ஒரே பிரிவில் சேரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
வன்னியர் அன்னைக்கு சொன்னாங்கன்னா, பல்வேறு சாதிகளை சேருன்னு சொன்னாங்கன்னா, அவங்க வந்து அன்றைக்கி பிசி பட்டியலில் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அவங்க எல்லா பேரையும் சேருன்னு சொல்கிறதுக்கான, என்னை சேர்த்து வலுவாக ஒரு வடிவமாக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு நியாயமான கோரிக்கை இருந்தது.
ம். ம்.
அந்த கோரிக்கை அடிப்படையில் அவங்க ஒன்றா இணைஞ்சாங்க, சேர்ந்தாங்க.
ம்.
அதே மாதிரி தேவேந்திரர்களும் அப்படித்தான்.
ம்.
இங்கே தேவர் சமூகத்தில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, அகமுடையோரும் தஞ்சாவூர் கள்ளர்களும் பிசியில் இருக்காங்க, மறவர்களும் பிரமல கள்ளர்களும் டிஎன்டியில் இருக்காங்க.
ம். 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 சில பகுதிகளில் செம்பிநாட்டு மறவர்கள் வேற பட்டியலில் இருக்கிறாங்க.
ஆமாம், அவங்க பிசியாக இருக்காங்க.
ம்.
இப்போ என்ன சிக்கல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த சமூகமும் இடஒதுக்கீடு அனுபவிக்க முடியாது.
ம். ம்.
இப்போ இடஒதுக்கீடு அனுபவிக்கிறதுக்கு ஒன்று அவன் இடத்துல இருக்க இடஒதுக்கீடை விட்டுட்டு என் கூட வந்து சேரணும் பிசிக்குள்ளே அப்படின்னா, அந்த தேவர் இனம்ன்றது வந்து ஒரு பொருந்தும். அந்த ஆணையம் வந்து எல்லா பேருக்கும் ஒன்று அப்படின்றதுக்கு பொருந்தும். இல்லை அப்படின்னா இவன் என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே சேர்க்கணும் டிஎன்டிக்குள்ளே.
யாரை கூட்டிகிட்டு போய் யார் சேர்க்கணும்?
அகமுடையோரையும் கள்ளர்களையும் செம்மநாட்டு மறவர்களையும் கூட்டிகிட்டு போய் அந்த டிஎன்டிக்குள்ளே என்னை வைக்கணும்.
ம். ஆ, டிஎன்டியில் பிரமலை.
அப்படி டிஎன்டிக்குள்ளே வச்சா பாதிப்படைகிற போகிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பிரமல கலரும் மறவரும் தான்.
ம். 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 ம்.
ஏன்னா அவனோட இடஒதுக்கீடை என்கிட்ட கொடுக்கணும். அதுக்கு அவன் தயாராக இருப்பானா?
ம்.
தேவர் சமூகம்னு சொல்கிறதுக்கு வேணால் பிடிக்குமே தவிர இடஒதுக்கீடு வரும்போது அவன் என்கிட்ட நீ பிடுங்குறேன்ற ஆதங்கம் அவனுக்கு இருக்குது.
இந்த சிக்கல் வரும்.
அப்போ இதை சரி செய்யணும்னா இடஒதுக்கீடை பற்றி பேசாமல் தேவர் ஆணையம்ன்ற ஒரு பொருள் வந்துச்சுன்னா அது வெறும் பேப்பரில் எழுதின சீனி அப்படின்ற வார்த்தையாக தான் இருக்குமே தவிர அது நக்குனா நமக்கு சுவையும் தராது, அது இனிப்பாகவும் நமக்கு மாறாது. அதனால் இது பொய்யான எழுத்துக்களாக தான் இருக்குன்றது அகமுடையவர்களோட பார்வையாக இருக்குது. என்னோடய பார்வை அப்படி தான் இருக்குது.
ம். இது அரசு வந்து ஏன் இந்த இடஒதுக்கீடு சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு ஏதாவது யோசிக்குமா, இல்லை பரிசீலனை செய்யுமா, அல்லது நீங்கள் தான் அதை பற்றி வலியுறுத்திருக்கீங்களா?
இல்லை, நீண்ட காலமாக அகமுடையவர்கள் வந்து எம்பிசி கோரிக்கையை முன் வச்சுக்கிருக்காங்க. அந்த எம்பிசி கோரிக்கையை முன்வைக்கிறத பற்றி செவிசாக்கவே அரசாங்கம் தயாராக இல்லை.
ம்
பொதுவாக இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு பற்றியான விழிப்புணர்வு மிக குறைவு. இடஒதுக்கீடுனால ஆதாயம் நம்ம என்ன அடைய போகிறோம் அப்படின்னு இருக்குல்ல.
ம்
இந்த கல்வியில் நம்மளோட பங்களிப்பு என்னன்றதை நம்ம உறுதிப்படுத்திட்டோம்னா நம்மளோட வளர்ச்சி இருக்குது அப்படின்றத நம்பணும்.
ம்
இவங்க இன்னும் தனியார் மையத்தில் தான் மோகம் இருக்காங்க. பணம் கட்டினா படிச்சுக்கிறலாம், பணம் கட்டினா வேலை வந்துடும்னா இது இந்த சமூகத்துக்கான இடஒதுக்கீடுடைய பின்னோக்கி இழுத்துட்டு போகிற பாதையாக தான் இருக்குது. இன்னும் அகமுடையோர் அதுக்கு எழுச்சி வரணும் அப்படின்றத நான் விரும்புகிறேன்.
ம். தொடர்ந்து சமூக ஊடகங்களில் மருதுபாண்டியர்கள் குறித்தான சில அவதூறுகள் பேச்சுக்களும் உரையாடல்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய எதிர்வினை என்ன? இதுக்கு என்ன காரணம்?
இல்லை, மருதுபாண்டியரை பற்றி பேசுவதற்கு பொதுவாக அகமுடையவர்களாக இருந்து மருதுபாண்டியரை பேசுவோரும் தவறு. வேறொரு சாதி கண்ணோட்டத்தோடு பார்த்து மருதுபாண்டியரை பேசுவதும் தவறு. மருதுபாண்டியர் வரலாறு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிறக்க போகிற குழந்தைக்கும் ஒரு ஊட்டுச்சத்தாக இருக்கும். இந்த மண் அடிமைப்படக்கூடாது என்பதில் மருதுபாண்டியரை விட தென்பகுதியில் மிக சிறந்து போராடியவர்கள் இல்லைன்னு தான் நான் கருதுகிறேன். நான் சாதியாக தாண்டி பார்க்குறேன் மருதுபாண்டியர்களை. ஒரு சாமானிய மக்களாக ஒரு கீழ்நிலையில் இருந்து தன்னோட அரசு அதிகாரத்தை கைப்பற்றி அந்த அரசு அதிகாரத்தை சுவைப்பதற்கு முன்னாடி எனக்கு பிரச்சனை இல்லை, வீரபாண்டிய கட்டபொம்மன் வேறு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை இல்லை, இன்னொருத்தனுக்கு பிரச்சனை, ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு முன்னாடி போகிறேன் பார்த்தீங்களா. பெரிய படை வலிமையெல்லாம் கிடையாது, ஆனால் சிறிய படை தான். ஆனால் அந்த துணிச்சல் இருக்கு இல்லையா, அந்த துணிச்சல் தான் வந்து மருதுபாண்டியிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிற வேண்டிய விஷயம். இன்றைக்கி அந்நிய ஏகாதிபத்தியம், அடக்குமுறைக்கு எதிர்ப்பு, பெண்ணிய விடுதலை, புரட்சி, எல்லா வார்த்தைக்கும் ஒற்றை வார்த்தையாக நீங்கள் மருது சகோதரத்தை தான் பார்க்க முடியும். அப்படி மருது சகோதரரை பற்றி தவறாக பேசக்கூடியவங்களுக்கு அரசியல் புரிதல்லைன்னு தான் பார்க்கணும், அல்லது அவர்கள் மனிதர்களையும் தான் நான் பார்க்கணும்.
அதாவது வரலாறுகள் பற்றி பேசும்போதும் வரலாற்றை சில அணுகும்போதும் சாதிய கண்ணோட்டத்தோடு தான் இன்றைக்கி இருக்கிற இளைஞர் சமூகமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதனால தான் இப்போ புதிய புதிய கதாபாத்திரங்கள் வரலாற்றில் இருந்ததாக கட்டுக்கதைகள்லாம் உலாவிக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
இந்த போக்கை வந்து அறிவார்ந்த சூழலில் எப்படி கட்டுப்படுத்துறது?
இல்லை, பொதுவாக இந்த சமூகம் மருதுபாண்டியர் படத்தை பார்த்து ஈர்ப்படைகிறதை விட மருதுபாண்டியரை பற்றியான வரலாறை படித்து உள்வாங்கன்னு நான் விரும்புகிறேன். புத்தகத்தின் மூலமாக நீ படிக்கும்போது தான் அவரோடு யார் யாரெல்லாம் பயணம் பண்ணாங்க, அவரோடலாம் யார் யார் இருந்தாங்க, அவர் எதுக்காண்டி இந்த போராட்டத்தை முன்னிறுத்தினார் அப்படின்ற விஷயத்த நீங்கள் உள்வாங்க முடியும். மருதுபாண்டியர் வெறும் வந்து தன்னோட அரசு பதவிக்காண்டி சண்டை போட்டார்னா சுயநலவாதியாக இருக்கும். தன்னோட பிள்ளையிலேருந்து பேரன் வரை எல்லோரையும் போர்க்களத்தில் நிப்பாட்டினார். இந்த போர்க்களத்தில் நிப்பாட்டக்கூடிய தேவை எதுக்கு வந்துச்சு? வெள்ளைக்காரனோடு நெருங்கிய நண்பராக இருந்தவர் தான்.
தொடக்க காலத்துலேருந்தே வெள்ளைக்காரனோட முரண்பட்டவர் இல்லை, நெருங்கிய நண்பராக இருந்தவர், நட்பு ரீதியாக இருந்தவங்க. ஆனால் எந்த சூழல்லையும் சிவகங்கைக்கு ஆபத்து கிடையாது. அவர் ஆள்கைக்குள்ளே இருந்த பகுதியில் அவரை பிரிட்டிஷ் அரசு தொந்தரவு செய்யலை. எங்கேனா பக்கத்து மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அல்லது பக்கத்து நாடுகளில் நடக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு இல்லையா, அது என்னைக்குனாலும் நமக்கும் பிரச்சனையாக மாறும்.
ம்.
அப்போ இதை தடுத்து வெளியேற்றணும் அப்படின்னு எல்லா சமூகத்தோடைய கைகோர்த்து ஒரு பெரும் கூட்டு தத்துவத்தை உருவாக்கி ஒரு தென்னிந்தியாவில் ஒரு மிகப்பெரிய புரட்சி நடத்தினவர் தான் மருதுபாண்டியர். இன்றைக்கி அரசு ஒரு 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 அடக்குமுறையை செய்துனா அதை துணிஞ்சு கேள்வி கேட்குற தைரியம் வந்து அகமுடையோருக்கு சமூகத்துக்கு வரணும், அல்லது மருதுபாண்டியரை தாங்கி பிடிக்கிறவங்களுக்கு வரணும். இப்போ நம்ம ஆளுங்களே சில பேர் இருக்காங்க. இப்போ மருதுபாண்டியர் நம்ம ஆளுங்களாக இல்லாமல் இருந்தாருன்னா ஏற்றுக்குருவாங்களா அப்படின்னா அவங்களுக்கு அந்த மனம் கூட இருக்காது. அதுதான் மாக்காய்க்கா பதிவு செய்யுது. சாதியே இல்லைன்றவங்க 10 ஆண்டுக்கு முன்னாடி மருதுபாண்டியரோட புரட்சியை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்தாங்க.
ஆமாம்
அதுபோக உங்களை போல் ஊடகங்கள் அவருடைய அந்த போராட்ட களத்தை காணொலி காட்சியாக பயன்படுத்தியிருக்கீங்க.
ஆமாம்
மக்களுக்கு நிறையா செய்தி சொல்லியிருக்கீங்க. என்ன செய்தினா, போராட்ட வடிவங்களில் நம்ம ஒரு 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 உன்னதமான நோக்கம் இருக்கணும், அது தனக்குன்னு இல்லாமல் மற்ற எல்லா பேருக்குமான பொது விடுதலையாக இருக்கணுன்றதா உங்கள் போன்ற ஆடியோ அந்த குறும்பட செய்திகளுடைய பொருள், ஆவணப்படத்துடைய செய்தி.
ஆமாம், ஆவணப்படம்.
அது மக்கள் என்ன உள்வாங்களே. மருதுபாண்டியர் ஒரு புகைப்படமான பார்க்குறான், மருதுபாண்டியர் மருதுபாண்டியர் அகமுடையவர் அப்படின்னு தான் பார்க்குறான். அவர் அகமுடையராகவே நம்ம பார்க்க முடியாது. அவர் தென்னகத்தோடைய அடையாளமாக தான் நம்ம பார்க்கணும்.
எந்த இடத்துலையும் தன்னை வந்து சாதியாக அவர் முன்னிலைப்படுத்தணும் இல்லை.
ஆமாம்.
ஆவணங்களில் படிக்கும்போது அவருடைய வேலையும் வேலை திட்டங்களும் அவருடைய செயல்பாடுகளும் அப்படித்தான்.
இல்லை, அவரோட போர்க்களத்தில் நின்றவங்களே ஒரு சாதிக்காரங்களும் இல்லை.
ஆமாம், எல்லாருமே.
அவரோட இருந்த 500 பேர்களும் வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க கிடையாது.
ம்
ஆனால் பல்வேறுகள் அவருக்காண்டி நின்றுருக்காங்களே, நிலை கொண்டிருக்காங்களே, அந்த மக்கள் திரண்டிருக்காங்களே.
ம்
ஒரு சாமானியர், இப்போ மருதுபாண்டியருடைய அப்பா வந்து மன்னர் கிடையாது, இவர் முதல் தலைமுறை மன்னர்.
ம் ம்
ஆனால் இவர் மீது ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க. அதே சமகாலத்தில் அவருக்கு எதிராக வந்து ஒரு மன்னர் வகைராகவே நிற்கிது.
ம்
அவருக்கு எதிராக நின்று பிரிட்டிஷ் அரசோட சேர்ந்து நீங்கள் அவரை வீழ்த்துங்கன்னு. ஆனால் இவர் நினச்சிருந்தா காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாம்.
ம்
உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, நான் அளவுக்கு இருந்துக்கிறேன், உனக்கு வேண்டியதை நான் செஞ்சிடறேன், வரி கட்டிடுறேன், எவனோட நான் பேசலை, எவனோடய சேரலை அப்படின்னு இருந்தால் இன்றைக்கி மருதுபாண்டி என்ற ஒரு வரலாற்றை நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும்.
படித்திருக்கு.
அப்படி ஒரு மருதுபாண்டியர் இருந்தாரா நம்ம நினச்சிருக்க போட்டோம். ஆனால் என்ன இழப்பு நடந்தாலும் சரி, என் வம்சமே அழிஞ்சாலும் சரி, அந்நியனை உள்ளே விட மாட்டேன், அந்நிய ஏகாதிபத்தியம் விட மாட்டேன் அப்படின்னா, இந்த அந்நிய ஏகாதிபத்தியம்ன்றது இன்றைக்கி எதிர் கேட்டிங்கன்னா உலக முதலாளித்துவம் தான். இந்த உலக முதலாளித்துவம் தான் இன்றைக்கி அந்நிய ஏகாதிபத்தியம். அப்போ இன்றைக்கி வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களாக இருக்கட்டும், இதுக்குள்ளே நம்ம நிலத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுதான் அவர் சொல்லிக் கொடுக்க பாடமாக நம்ம கற்றுக்கிறணும்.
ம்
அது இந்த சமூகம் இன்னும் உள்வாங்க தயாராக இல்லை அப்படின்னு தான் இருக்குது. 1 லட்சம் பேர் திரள்றான். நீங்கள் காளையார் கோயிலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லட்சம் பேர்லேருந்து 2 லட்சம் பேர் திரள்றான்.
ம்
இன்றைக்கி 2 லட்சம் பேர் திரள்றவன் ஒரு அரசியல் உரிமையை அவனால் திரள முடியலை.
அதுக்கு என்ன காரணம்?
ஒரு நாள் நீ அந்த திரளும் போது ஒற்றை கோஷமாக நீ அகமுடையோட இடஒதுக்கீடு வேணும்னு போராட்டம் பண்ணேன்னா ஒரு நாள் அரசு உன்னை திரும்பி பார்க்கும். ஆனால் எந்த அரசியல் கட்சி அமைப்பில் நடத்துகிறாங்களே அகமுடையார் அமைப்பு, அவங்களுக்கு இடஒதுக்கீடை பற்றியான பார்வை இல்லை, மருதுபாண்டியரை பற்றியான பார்வை கிடையாது. மருதுபாண்டியரை பெருமையாக பேசுகிறாங்க.
ம்.
மருதுபாண்டியர் அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சார்னா அது வெறும் பெருமை மட்டும் கிடையாது.
பெருமையா?
அவருடைய போராட்ட களத்தை உள்வாங்கிட்டு அந்த இடத்துல நீ நிற்கணும். அப்படி நீ நின்றேனா தான் அது உண்மையான மருதுபாண்டியருக்கு செய்யக்கூடிய ஒரு வீர வணக்கமாக உனக்கு இருக்கும். உன்னோட தலைமுறையை அடிமைப்படுத்தாமல் நீ முன்னேற்றணும்.